Hi friends, இன்றைக்கி நம்ம Raviyin Kitchenல முருங்கைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம சின்னதாக முருங்கைக்காவை கழுவி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி பொரியல் அளவுக்கு வச்சுக்கலாம். கடுகு போட்டு வச்சுக்கலாம். பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்க வச்சுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிள்ளை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசிஞ்சு வரட்டும். முருங்கைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணதை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், வெந்துடுச்சு. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. அவ்வளோதாங்க, சுவையான முருங்கைக்காய் வறுவல் ரெடி.